Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூலை 5 and 6க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம TNPSC சிலபஸ்ல திருக்குறளுக்கு 25 அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல கேள்வி அப்படின்ற அதிகாரத்திலிருந்து இன்னைக்கான குறள், செவியுணர்வீர் கேள்வியுடையார் அவியுணவின் ஆன்றோடு ஒப்பர் நிலத்து. இதனுடைய விளக்கம், செவி உணவாகிய கேள்வி உடையவர் நிலத்தில் வாழ்கின்றவரே ஆயினும் அவி உணவை கொள்ளும் தேவரோடு ஒப்பாவர். யாரு வந்து செவிக்கு உணவான அந்த கேள்விய உடையவங்களா இருக்கிறாங்களோ அவங்க நிலத்துல வாழ்றவங்களா இருந்தாலும் தேவர்கள் எப்படி அவி உணவை சாப்பிட்டுட்டு தேவர்கள் வந்து எங்க இருக்காங்களோ அந்த தேவர்களோட இவங்க வந்து ஒப்பாவாங்க அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்தரலாம். கீழடி எக்ஸ்கவேஷன் சைட். இந்த கீழடி எக்ஸ்கவேஷன் சைட் இப்ப ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதுல வந்து இப்ப 10ஆம் கட்ட அகழாய்வு அப்படிங்கறத நடக்க ஆரம்பிச்சிருக்கும். சோ அதுல வந்து என்ன கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னா, ஒரு மீன் உருவம் பொறிக்கப்பட்ட சிவப்பு வண்ண பானை ஓடுகள் அப்படிங்கறதெல்லாம் அங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. சோ இந்த கீழடி எக்ஸ்கவேஷன் சைட் அப்படிங்கிறது எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குன்னு கேட்டாங்க அப்படின்னா சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ஜோதியாராஜ். ஜோதியாராஜ் அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவங்க ஒரு ஃபர்ஸ்ட் இந்தியன், ஒரு 100 மீட்டர் ஹர்ட்லர். இவர் வந்து 100 மீட்டர் ஹர்ட்லர் ஃபர்ஸ்ட் இந்தியன் ஒலிம்பிக்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. அதனால வந்து இவங்க நியூஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next PN Gangadhar. PN Gangadhar அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, national medical commission இதனுடைய சேர்பர்சனா PN Gangadhar அவர்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next Maitri exercise. இந்த மைத்ரி எக்ஸசைஸ் அப்படிங்கிறது ஒரு ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ், கூட்டு ராணுவ பயிற்சி. எந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலன்னு கேட்டாங்க அப்படின்னா இந்தியா அண்ட் தாய்லாந்துக்கு இடையில இருக்கிற கூட்டு ராணுவ பயிற்சி தான் எது அப்படின்னா மைத்ரி எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் டென்மார்க். இப்ப டென்மார்க் ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சில கண்ட்ரீஸ்ல, ஐ மீன் எல்லா கண்ட்ரீஸ்லுமே என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கார்பன் எமிட் ஆகுறத பொறுத்து அவங்களுக்கு அந்த டாக்ஸ் அப்படிங்கறத கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைமா வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் டைமா டென்மார்க்ல தான் லைஃப் ஸ்டாக் கால்நடைகள்லாம் வளர்க்குறாங்க இல்லையா, அந்த கால்நடைகளுடைய வேஸ்ட்ல இருந்து நமக்கு கார்பன் அப்படிங்கறது எமிட் ஆகும். ஸோ அந்த கால்நடைகளோட வேஸ்ட்ல இருந்து எமிட் ஆகுற கார்பனுக்கும் டாக்ஸ் அப்படிங்கறது வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் டைம் எந்த கண்ட்ரில போட்டிருக்காங்க அப்படின்னா டென்மார்க்ல தான் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். MAKKALUDAN MUDHALVAR THITTAM. MAKKALUDAN MUDHALVAR THITTAM அப்படிங்கிறது இப்ப ஏன் நியூஸ்ல இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதை வந்து விரிவாக்கம் பண்ண போறாங்க. சோ இந்த திட்டத்தை என்ன பண்ண போறாங்க அப்படின்னா விரிவாக்கம் பண்ண போறாங்க. அது எங்க அப்படின்னா தர்மபுரியில. MAKKALUDAN MUDHALVAR THITTAM வந்து விரிவாக்கம் பண்ண போறாங்க. எங்க அப்படின்னா தர்மபுரியில. சோ இப்ப இந்த MAKKALUDAN MUDHALVAR THITTAM அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்த்தரலாம். இந்த திட்டத்தை வந்து டிசம்பர் 18, 2023 அப்போ கோயம்புத்தூர்ல வந்து லான்ச் பண்ணிருப்பாங்க. இதன் மூலமா என்ன அப்படின்னா கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் வந்து மந்த்லி ஒன்ஸ் ஒரு கேம்ப் அப்படின்னு செட் பண்ணி அந்த கேம்ப்ல வந்து பீப்புளுடைய குறைகள் எல்லாத்தையுமே கேட்டு அவங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. எத்தனை நாளுக்குள்ள அப்படின்னா இந்த கேம்ப்ல போய் நம்ம ஏதாவது நம்ம கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா நமக்கான சொல்யூஷன் அப்படிங்கறது நமக்கு 30 டேஸ்ல கிடைச்சிரும். 30 நாளுக்குள்ள பீப்புள் வந்து யார் யார் அவங்களுக்கு நமக்கு இது வேணும், இது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து 30 டேஸ்க்குள்ள அவங்களுக்கு சொல்யூஷன் அப்படிங்கறது கிடைச்சிரும். இதுக்குள்ள வந்து எத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ் அடங்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இதுக்குள்ள வந்து ஒரு 13 துறைகள் அப்படிங்கறத இயங்குறாங்க இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்துல. சோ இது வந்து எங்க லான்ச் பண்ண, இது வந்து எப்ப லான்ச் பண்ணாங்கன்னு கேட்டாங்கன்னா டிசம்பர் 18, 2023. எங்க லான்ச் பண்ணாங்கன்னு கேட்டாங்கன்னா கோயம்புத்தூர்ல. சோ இப்ப இந்த விரிவாக்கம் அப்படிங்கறது எங்க பண்ண போறாங்க அப்படின்னா தருமபுரி மாவட்டத்துல பண்ண போறாங்க. இதுல வந்து எத்தனை நாளுக்குள்ள நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா 30 டேஸ். இதுக்குள்ள எத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா, இதுக்குள்ள எத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து இயங்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா 13 டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து இதுக்குள்ள இயங்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் CM breakfast scheme, முதல்வர் காலை உணவு திட்டம். இப்ப இது ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த திட்டத்தையும் வந்து விரிவாக்கம் பண்ண போறாங்க. இதை எங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டத்துல வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க. சோ இப்ப இந்த சிஎம் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது எப்ப லான்ச் பண்ணிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் 15, 2022 லான்ச் பண்ணிருப்பாங்க. எங்க அப்படின்னா மதுரையில வந்து இந்த சிஎம் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணிருப்பாங்க. சோ இப்போ இந்த திட்டத்தை வந்து விரிவாக்கம் திருவள்ளூர்ல பண்ண போறாங்க. என்னைக்கு அப்படின்னா எஸ்பெஷலா ஜூலை 15 தான் நாங்க பண்ண போறோம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இந்த ஜூலை 15 என்ன அப்படின்னா கர்ம வீரர் காமராஜருடைய பிறந்த நாள். இந்த நாள் தான் வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா கல்வி வளர்ச்சி நாளா நம்ம கொண்டாடுறோம். சோ அந்த தினமான ஜூலை 15 தான் வந்து நம்ம திருவள்ளூர்ல இந்த சிஎம் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமை வந்து நாங்க எக்ஸ்டெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப என்ன மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்றாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ரூரல் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ்க்கும் வந்து இது வந்து ப்ரொவைட் பண்றாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் UMA KUMARAN. UMA KUMARAN அவங்க வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரீசெண்டா வந்து பிரிட்டன்ல வந்து அந்த எலெக்ஷன்ஸ் அப்படிங்கறது நடந்திருக்கும், அதுல ரிசல்ட் அப்படிங்கிறது வந்திருக்கும். சோ அதன்படி பாக்குறப்போ Tamil woman, first Tamil woman அவங்க வந்து பிரிட்டன் பார்லிமெண்ட்ல ஒரு மெம்பரா இருக்காங்க அப்படின்னா அது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உமா குமரன் அவர்கள் தான். சோ வந்து டைரக்ட் ஒன் லைனர்ல கேட்கலாம், first Tamil woman to become member in the Britain parliament அப்படின்னு கேட்டாங்கன்னா உமா குமரன் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next UNESCO World Heritage Committee. UNESCO World Heritage கமிட்டியோடைய 46th session அப்படிங்கறது நடந்திருக்கும். அந்த செஷனை ஹோஸ்ட் பண்ணது யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியா. சோ இதுவும் வந்து டைரக்டா ஆன்லைன்ல கேட்கலாம். இதுக்கு மேல தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிடேஜ் கமிட்டி அப்படிங்கறதுடைய 46th session அப்படிங்கறத யாரு ஹோஸ்ட் பண்ணிருப்பாங்க அப்படின்னா இந்தியா தான் ஹோஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் SAMPOORNA ABHIYAAN. SAMPOORNA ABHIYAAN அப்படிங்கிறது வந்து ஒரு அவேர்னஸ் கேம்பெயின். எங்க லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாப்ல. சோ இந்த சம்பூர்ண அபியானை வந்து யாரு லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா நித்தி ஆயோக் தான் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இது வந்து என்ன மாதிரியான ஒரு அவேர்னஸ் கேம்பெயின் அப்படின்னு பார்த்தோம்னா health, nutrition, agriculture and social progress, இந்த நாலு சம்பந்தமான ஒரு அவேர்னஸ் கேம்பெயின். மக்களுக்கு வந்து இந்த நாலு சம்பந்தமா எது அப்படின்னா Health, nutrition, agriculture and social progress. இந்த நாலு சம்பந்தமா பீப்புளுக்கு வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு கேம்பெயின் தான் என்ன அப்படின்னா இந்த சம்பூர்ண அபியான் அப்படிங்கிறது. இதை எந்த ஸ்டேட்ல லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா பஞ்சாப்ல லான்ச் பண்ணிருக்காங்க. இதை லான்ச் பண்ணது எந்த அமைப்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா நித்தி ஆயோக் தான் வந்து இதை லான்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், சோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கிறது ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். MAKKALUDAN MUDHALVAN THITTAM, இது ஏன் இப்ப நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த திட்டத்தை வந்து விரிவாக்கம் பண்ண போறாங்க. எங்க அப்படின்னா தருமபுரி மாவட்டத்துல. தருமபுரி மாவட்டத்துல வந்து விரிவாக்கம் பண்ண போறாங்க. சோ இது வந்து ஃபர்ஸ்ட் எப்ப லான்ச் பண்ணிருப்பாங்க அப்படின்னா டிசம்பர் 18, 2023 கோவை மாவட்டத்துல வந்து லான்ச் பண்ணிருப்பாங்க. இதுல எப்படி அப்படின்னா கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் வந்து ஒரு ஒன் டே கேம்ப் அப்படிங்கறத போடுவாங்க. அதன் மூலியமா பீப்புள் வந்து அவங்க கிட்ட போய் அவங்க குறைகள் எல்லாம் சொன்னோம் அப்படின்னா 30 டேஸ், வித்தின் 30 டேஸ்க்குள்ள அவங்களுக்கு அந்த குறைகளுக்கான அந்த சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைச்சிரும். சோ இதுக்கு கீழே ஒரு 13 டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து இயங்குறாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். Next CM breakfast scheme. இந்த சிஎம் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா இதையும் விரிவாக்கம் பண்ண போறாங்க. எந்த மாதிரி இதை வந்து விரிவாக்கம் பண்ண போறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் அப்படிங்கறத ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரூரல் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸுக்கும் வந்து இதை ப்ரொவைட் பண்ண போறாங்க. இதை வந்து எங்க விரிவாக்கம் பண்ண போறாங்க அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டத்துலதான் வந்து விரிவாக்கம் பண்ண போறாங்க. எஸ்பெஷலா ஜூலை 15 தான் வந்து நாங்க இதை விரிவாக்கம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனால அப்படின்னா காமராஜருடைய பிறந்த நாளான அன்னைக்கு தான் நாங்க வந்து இதை விரிவாக்கம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த திட்டத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்ப அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க, எப்ப லான்ச் பண்ணிருப்பாங்க அப்படின்னா செப்டம்பர் 15, அறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளான செப்டம்பர் 15, 2022 மதுரையில தான் வந்து இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் UMA KUMARAN. UMA KUMARAN அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிரிட்டன்ல வந்து எலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கும், அதோட ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது வந்திருக்கும். அதன்படி பாக்குறப்போ ஃபர்ஸ்ட் தமிழ் உமன் வந்து ஒரு பிரிட்டன் பார்லிமெண்ட்ல ஒரு மெம்பரா இருக்கிறாங்க அப்படின்னா அது யாருன்னு பார்த்தோம்னா உமா குமரன் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next UNESCO world heritage committee. இந்த யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிடேஜ் கமிட்டியோட 46th session அப்படிங்கறத நடத்திருக்கும். அந்த செஷனை ஹோஸ்ட் பண்ணது எந்த கண்ட்ரி அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து இந்தியா தான் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் SAMPOORNA ABHIYAAN. இது வந்து ஒரு அவேர்னஸ் கேம்பெயின். யார் வந்து இந்த கேம்பெயினை வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நித்தி ஆயோக். எந்த ஸ்டேட்ல வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா பஞ்சாப்ல வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இது என்ன மாதிரியான அவேர்னஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு பார்த்தோம்னா health, nutrition, agri, social progress, இது இந்த சம்பந்தமான அவேர்னஸ் வந்து பீப்புளுக்கு ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு கேம்ப் தான் வந்து சம்பூர்ண அபியான் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட், சோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். சோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி PDF ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். சோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.